இந்த சாண்ட்ரா வந்து ஒரு சீரியலில் ட்ராமாவை போடுற மாதிரி இந்த வீட்டுக்குள்ளே ஒரு ட்ராமாவை போட்டு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருத்தரையாக டார்கெட் பண்ணி வெளியே அமுச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு ஈவில்னஸோட ஒரு இந்த கேமை ஆடிக்கிட்டு இருக்கு. ராட்சசனில் வர Christopher மாதிரி வந்து மூஞ்ச வச்சுக்கிட்டு ஒரு வேலை வந்து பண்ணுறாங்க. ஊர்கேள்வி மாதிரி வந்து ஒரு விஷயத்த வந்து இந்த வீட்டுக்குள்ளே பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா வியானா வந்து விடாமல் அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து பார்க்க முடியுது சாண்ட்ராவை. ஸோ இப்போ என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து இப்போ வீட்டில் ஆறு பேர் தான் இருக்காங்க. இப்போ இவங்க உள்ளே போயிருக்காங்கல்ல. ஸோ இப்போது சமையல் செய்கிறதுக்கு வந்து ஆல்ரெடி வந்து சாண்ட்ராவும் திவ்யாவும் பண்ணுறாங்க போல். திவ்யா மட்டும் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் வெஷல்ஸும் வந்து நிறையா அப்படியே வந்து இருந்தது போல். ஸோ அவங்க வந்து வெளியே போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி வெஷல்ஸ் வந்து நிறையா அப்படியே இருக்குது, நீங்கள் வந்து வாஷ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு வந்து அவங்க சொன்னாங்க, நான் வந்து சமையலில் இருக்கேன் ஆல்ரெடி, நீ போய் நீ போய் வாஷ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சொன்னாங்க லைட்டாக. அது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அவங்களுக்கு வந்து ட்ரிகர் ஆகிடுச்சு. என்ன என்கிட்ட அப்படியெல்லாம் சொல்கிற வேலை வச்சுக்காதீங்க, நீங்கள் எதுக்கு இப்படி வந்து பர்ஃபார்மன்ஸ் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓவர் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து என்கிட்ட வேணாம், நான் வந்து எவிக்ட் ஆன கண்டஸ்டன்ட்டு, நான் கெஸ்ட்டாக வந்திருக்கேன், என்கிட்ட வந்து இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் போட்டு உங்களுக்கு வந்து ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. சீரியலில் அவ்வளோ ட்ராமாவை பண்ணிவிட்டு இப்போ அந்த ட்ராமாவை இங்கே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கீங்க. ஊரை ஏமாற்றி ஒவ்வொருத்தராக வந்து வெளியே அமுச்சியாச்சு இல்லை, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருத்தரை டார்கெட் பண்ணி உங்களை வந்து அப்படியே க்ரௌன் மாதிரி வந்து இந்த வீட்டில் வந்து ட்ரீட் பண்ண முடியாது எல்லா இடத்துலையும், உட்காந்த இடத்துலேயே வந்து எல்லாத்தையும் வந்து கொண்டு வரதுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஃபர்ஸ்ட்டு அவங்கக்கிட்ட ஒரு கிளாஷ் மாதிரி வந்து போச்சு. இதெல்லாம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கானா ஒன்றுத்துக்கிட்டையும் திவ்யா கிட்டேயும் வந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. ஸோ Evilness வந்து உடம்புல ஊறி போன ஒரு ஆள் மாதிரி வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி எம்மில் வர வார்த்தையெல்லாம் வந்து யூஸ் பண்ணி வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கூட வந்து இங்கே இருக்கவே முடியல, வேறு யாராவது அனுப்புங்க பிக் பாஸ், ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஊர் கிழவி மாதிரி வந்து உட்காந்துட்டு ஊருக்கு ஒரு கிழவி இருப்பாங்களா அந்த மாதிரி இருக்குது இவங்க இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஊருக்கு ஒரு கிழவி இருந்தால் நாசமாக போயிடும், சீரியல் பண்ணுறதெல்லாம் வந்து இங்கே பண்ண வேண்டியதாக இருக்குது, Christopher மூஞ்ச வச்சுட்டு இவங்க வந்து ஒரு விஷயம் பண்ணுறாங்க, ஊரே வந்து உருப்படாத போயிடும் இந்த மாதிரி ஒரு கிழவி இருந்தால், ஏஜ் மெச்சூரிட்டி இல்லை, மைண்ட் மெச்சூரிட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கண்டினியூவாக வந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இப்போது வந்து அவங்க கிளியராக தெரியுது, சோஷியல் மீடியாவில் வர ஃபீட்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு வந்து தான் வந்து பயங்கர கோவமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இந்த மாதிரி நான் நாமினேட் பண்ணி தானே நீ வெளியே போன அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க இவங்க கேட்டு தான் வந்து ஏதோ சொல்லியிருக்காங்க போல். பட் இப்போ சோஷியல் மீடியா ரெஸ்பான்ஸ் படி தான் வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய் வியானா வந்து ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது பார்க்க முடியுது. கொஞ்சம் ஓவர் போர்டாக போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஃபீல் ஒரு பக்கம் வருது. ஸோ இப்போது அவங்க கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா திவ்யா வந்து சிரிச்சுக்கிட்டே, நீ புலம்புறது நல்லா தான் இருக்குது, புலம்பு புலம்பு, எனக்கு தெரிஞ்சு இப்போ போகிற விஷயத்தை பார்த்தா பிரச்சனை உள்ளே நெக்ஸ்ட் அனுப்புவாங்க அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே, என்ன அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் வெத்து பட்டாசு வந்தால் என்ன ஒன்றும், அவங்க இவங்க முந்திரின்னா அவங்க மந்திரி அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களையும் வந்து கலாய்ச்சிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி வந்து பிரஜின் உள்ளே வந்து ஏதாவது திரும்பவும் வந்து வியானா ஒரு சண்டை வரும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி சீசன்லலாம் வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் உள்ளே வந்து உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ஸை டிஸ்டர்ப் பண்ணும்போது வீக்கெண்டில் வந்து திட்டு வாங்கியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு வியானா வந்து அந்த திட்டை வாங்குறதுக்கு வந்து ரெடி ஆயிடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கலாய்க்கலாம், அதுக்குன்னு லிட்ரலாக அவங்க வந்து ஒரு மாதிரி டார்கெட்டடாக வந்து அடிக்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks வாட்சிங். பாய்.